Hello hello. இக்கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு எல்இடி டிவி அன்பளிப்பு அளித்த mister Bismi electrical and appliance Bheemanagar Trichy அவர்களை எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இஸ்மான் சுந்தர். எங்களுக்கு சிறப்பு பரிசு எல்இடி டிவி அன்பளிப்பு அளித்த mister Bismi electricals and appliance Bheemanagar Trichy அவர்களை எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு எல்இடி டிவி அன்பளிப்பு அளித்த mister Bismi electricals and appliance Bheemanagar Trichy அவர்களை எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு எல்இடி டிவி அன்பளிப்பு அளித்த Bismi electricals and appliance Bheemanagar Trichy அவர்களை எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
சிறப்பு பரிசு வழங்கிய எல்இடி டிவி அன்பளிப்பளித்த பிஸ்மி மொபைல்ஸ் பீமநகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பிஸ்மி எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் பீமநகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யப்படுகிறது. இக்காட்ட ஆட்டத்தை துவக்கி வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த ஆட்ட ஆட்டத்திற்கு கோவில்பட்டி அணியினரும் அதை எதிர்த்து விளையாட வேண்டிய
ஹலோ ஹலோ. எங்களுக்கு சிறப்பு பரிசு எல்இடி டிவி அன்பளிப்பு அளித்த Bismi electricals and appliance Bheemanagar Trichy அவர்களை எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இதற்கு அடுத்த கட்டமாக ஆட வேண்டிய அணியினர் கோவில்பட்டி விசஸ் பாண்டியன் அணி வேங்கூர். இதான்பா இறுதி சுற்று, இரண்டாவது சுற்று தான் இறுதி சுற்று.
உங்க டிவியா? அப்படி ஓட இப்படி சுத்தி சுத்தி எங்க ரெண்டு பேரும் இது கதை. செல்லு இல்லைன்னா பயமா இருக்க மாட்டேங்குது. ஏய் முன்னாடி கொஞ்ச நேரம் இப்படி பாக்கெட்ல கை வச்சு ஏமாத்திட்டு.
எங்களுக்கு எல்இடி டிவி.
இக்கட்டாட்டத்துக்கு அடுத்த கட்டமாக ஆட வேண்டிய அணியினர் கோவில்பட்டி விசஸ் பாண்டியன் அணி வேங்கூர். Third raid, do or die. எங்களுக்கு சிறப்பு பரிசு எல்இடி டிவி அன்பளிப்பு அளித்த Mister Bismi Electricals and Appliance Bheemanagar Trichy அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அடுத்த கட்டமாக ஆட வேண்டிய அணியினர் கோவில்பட்டி விசஸ் பாண்டியன் அணி வேங்கூர். ரெண்டு டீமும் ரெடியா இருந்துக்கோங்க. உங்களுக்கு தான் கடைசி ரவுண்டு.
வெங்கடேசன் தெரியுமா அவங்களுக்கு?
எங்களுக்கு சிறப்பு பரிசு எல்இடி டிவி அன்பளிப்பு அளித்த Mister Bismi Electricals and Appliance Bheemanagar Trichy அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ப்ரோ, பிளேயரை கையில வைங்கப்பா, கையில வச்சு விளையாடுங்க.
செம்பறை மூன்று, புதுத்தெரு மூன்று. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
மாப்பிள்ளை மகாராஜன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக அழைக்கின்றோம். வாங்க உள்ள வாங்க. தம்பி கண்ணா கூப்பிடுறேன் வா. வெளிநிக்காத. மாப்பிள்ளை மகாராஜன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக அழைக்கின்றோம். வா உள்ள வா மாப்பிள்ளை வா உள்ள வா.
ஆடிக்கொண்ட ஆட்டத்தில் புதுத்தெரு பதினோரு வெற்றி புள்ளிகளும் செம்பறை மூணு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. புதுத்தெரு
பதினொன்றுக்கு மூன்று. நடுவர் திருப்பி ரெடியாகுது தம்பி. நடுவர் கரெக்டாக சாய் கொடுத்துருவாங்க.
ஆடிய பாதி ஆட்டத்தில் புதுத்தெரு பதிமூணு வெற்றி புள்ளிகளும் செம்பறை நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. புதுத்தெரு. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஆட வேண்டிய அணியினர் கோவில்பட்டி விசஸ் பாண்டியன் அணி வேங்கூர். ரெண்டு டீமும் ரெடியா இருந்துக்கோங்க. இவங்க வெளியே போனோம்னா நீங்க உள்ள வந்துடணும்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய எல்இடி டிவி வழங்கிய பிஸ்மி எலக்ட்ரிக்கல் பீமநகர் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களுக்கு எல்இடி டிவி சிறப்பு பரிசு வழங்கிய பிஸ்மி எலக்ட்ரிக்கல் அவர்கள் பீமநகர் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். தம்பி அபிஷேகத்தை மட்டும் பேசாதீங்க, கேப்டன் மட்டும் பேசு, கேப்டன் மட்டும் பேசு.
கேப்டன் மட்டும் யாரும் பேசுறாங்க? கேப்டன் மட்டும் பேசுங்க
தம்பி ஒரு ஆள் மட்டும் பேசு, கேப்டன் மட்டும் பேசு, அவங்களுக்கு தெரியும். கேப்டன் மட்டும் பேசுப்பா, நோ ஆர்குமெண்ட்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
ரெண்டு ஒரு டீமுக்கும் வழி இல்லை. விளையாடுங்கடா நீங்க. யார் யாருக்கும்? ஏங்க
ஹலோ, அது பின்னாடி பிளேயர்ல உட்கார வைங்க தம்பி, கீழே உட்கார ஐயா. தம்பி தயவு செய்து கீழே உட்காருங்க, கீழே உட்காரு, லைனப்பு கீழே உட்கார வைப்பா.
தம்பி. கிராமிய ஸ்போர்ட்ஸ் லைவ்ல சவுண்ட்
தம்பி கீழே உட்காரியா, கீழே தயவு செஞ்சு கமிட்டி சொல்றதை கேளுங்க.
லைவ்ல சவுண்ட் வரலையா தம்பி? செக் பண்ணுங்க.
பாரு, நீனே பாரு.
ஆடிக்கொள்ளும் ஆட்டத்தில் செம்பாறை நான்கு வெற்றி புள்ளிகளும் புதுத்தெரு பதினைந்து வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளன. ஃபேவர் ஆஃப் புதுத்தெரு பதினைந்துக்கு நான்கு. இதற்கு அடுத்த கட்டமாக ஆட வேண்டிய அணிகள் கோவில்பட்டி விசஸ் Do or die.
Third
Third raid,
two
third raid.
Third raid, do or die. Two team captain கடைசி ஐந்து நிமிடம்.
தம்பி கொஞ்சம் தள்ளி உட்காருப்பா. தம்பி அந்த அவுட்டான கீழே உட்காரு, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க லைன் கீழே. எங்களுக்கு சிறப்பு பரிசு எல்இடி டிவி வழங்கிய Bismi electronics and home appliance அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம்.
செம்பறை ஆறு வெற்றி புள்ளிகளும் புதுத்தெரு பதினைந்து வெற்றி புள்ளி பெற்றுள்ளன. பதினேழு பதினேழுக்கு ஆறு.
ஆறுக்கு பதினேழு ஆறுக்கு பதினேழு வெற்றி பெற்றுள்ளன.
செம்பறை ஆறு, புதுத்தெரு பதினேழு. ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடம். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு அடுத்த ஆட்டத்திற்கு பாண்டியன் அணி வேங்கூர் அணியினரும் அதை எதிர்த்து விளையாடக்கூடிய கோவில்பட்டி அணியினரும் தங்களை தயார்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேட்ச் முடிய போதுப்பா, கொஞ்சம் சீக்கிரம் இறங்குங்க. பாண்டியன் அணி வேங்கூர், கோவில்பட்டி, கோவில்பட்டி, கோவில்பட்டி. கடைசி மூன்று நிமிடம். டூ டீம் கேப்டன் கடைசி மூன்று நிமிடம். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு பாண்டியன் பாண்டியன் அணி வேங்கூர் அணியினரும் அதை எதிர்த்து விளையாடக்கூடிய கோவில்பட்டி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேட்ச் ஓவர், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. பாண்டியன் அணி வேங்கூர்.